கேது பகவான் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேது 7th ஹவுஸில் இருந்தார் அப்படின்னா இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனையை கொடுக்கும். மல்டிபிள் மேரேஜஸ் நடக்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் உருவாயிரும். எத்தனை கல்யாணம் பண்ணாலும் இவங்களோட பார்ட்னரால் வந்து இவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. அதே மாதிரி வெளி உலக தொடர்புகள், அப்புறம் வந்து மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கும். இது வந்து கண்டிப்பாக நடக்கும். இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நியூ அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா WATSAPP பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு கேது இந்த 7th house. First வந்து நீங்கள் 7th ஹவுஸ்னால் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. 7th house வந்து உங்களுடைய கணவன் அல்லது மனைவி, உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் மேரேஜ், உங்களுடைய திருமணம், your marriage exactly. Next வந்து திருமண வாழ்க்கை, அப்புறம் வந்து உங்களுடைய நண்பர்கள். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டீலிங் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் டீல் முடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து 7th house. அதே மாதிரி 7th house வந்து நீங்கள் ஆணாக இருந்தால் ஏழாவது வீடு வந்து பெண்ணை குறிக்கும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஏழாவது வீடு வந்து ஆணை குறிக்கும். ஸோ ஆப்போசிட் செக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து கேது இருக்குது. கேது என்ன அப்படின்னா, கேது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கிரகம். ஒரு எல்லாத்தையும் வந்து வேணாம் எனக்கு இது, அது வந்து ஆல்ரெடி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஆல்ரெடி I have accomplish அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். கேதுக்கு வந்து தலை இல்லை, அதுக்கு வந்து பவுண்ட்ரிஸ் கிடையாது. ஒரு வீட்டில் இருக்கோம்னா அது என்ன பண்ணுவோம் அப்படின்னு வந்து அதுக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம், பவுண்ட்ரி கிடையாது. ஸோ கேதுவால் வந்து அன்லிமிட்டெட் இன்ஃபினிட் ரிசல்ட்ஸ் வந்து கொண்டு வர முடியும் ஒரு ஹவுஸில். ஸோ ஏழாவது வீட்டில் கேது இருக்கார் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கும். இதனால் வந்து கௌரவமும் பாதிக்கும். எத்தனை திருமணம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. ஸோ டிவோர்ஸில் முடியும், இல்லைன்னா செப்பரேஷனில் முடிஞ்சிடும். இந்த மாதிரி விஷயம் வந்து உருவாயிரும். அதே மாதிரி லக்னத்தில் ராகு இருக்கு இல்லைங்களா, ராகும் ஏழாவது வீட்டை பார்க்குது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக், ஒரு கன்ஃபியூஸ்டு ஜாதகம் அப்படின்னு சொல்லிடலாம். 7th house Ketu வந்து உங்களுடைய பிஸ்னஸ் டீலிங்ஸ் எல்லாம் ஐசோலேட் பண்ணி விட்டுடும். நிறைய மற்றவங்க கூட இருக்க உறவுகளில் வந்து கண்டிப்பாக கட் பண்ணிடும். அதே மாதிரி 7th house வந்து உங்களுடைய வெளி உலக தொடர்புகள் அதெல்லாம் வந்து கட் பண்ணிடும். உங்களுடைய நார்மலாக நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சுருக்க ரிலேஷன்ஷிப்பு, உங்களோட ஃபேமிலி கூட இருக்க ரிலேஷன்ஷிப்பு, உங்களுடைய உறவினர்கள் எல்லாரு கூடயும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து 7th house. இதெல்லாம் வந்து கேது என்ன பண்ணும் அப்படின்னா ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்ரும். ஸோ 7th ஹவுஸ்லேருந்து கேது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி இதெல்லாம் வந்து முன் ஜென்மத்தில் கிடைச்சிருச்சு, எனக்கு இது அவசியம் இல்லை, நான் வந்து வேற ஒரு விஷயத்த தேடி போயிட்டுருக்கேன். எனக்கு பிடிச்சது வந்து எனக்கு வந்து மெடிடேஷன் பிடிக்கும், எனக்கு வந்து சுவாமி கும்பிட்றது பிடிக்கும், தாடி வச்சுக்கிட்டு சாமியார் மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதுதான் வந்து கேது, அந்த மாதிரி ஒரு கிரகம். ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு முற்றும் துறந்த முனிவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்கும், அதுதான் கேது இந்த 7th house. அவங்க வந்து இந்த திருமண உறவை வந்து வெறுத்துருவாங்க. எனக்கு தான் இது ஆல்ரெடி கிடைச்சிருச்சு அப்படின்ற அவரா வந்து அவங்க மைண்டில் இருக்கும். ஐ மீன் பிடிக்காது, ஆப்போசிட் களத்திரத்தை வந்து பிடிக்காம போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உருவாக்கி விட்டுடும். ஒருவேளை கேதுக்கு வந்து குரு பார்வை, குருவோட வீட்டில் கேது இருக்காரு, இல்லை குருவோட நட்சத்திரத்தில் கேது இருக்காரு அப்படின்னா இந்த கெடுபலன் வந்து 50% குறையும். ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து வீட்டில் கணவன் இல்லை மனைவி கிட்ட இவங்களால அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. கேது இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணாமல் அப்படியே ஒரு செப்பரேஷன்லேயே கொண்டு போயிடும். நிறைய வந்து தியானம் பண்ணாங்க, இவங்க ஸ்பிரிச்சுவலாக இருக்காங்க, சுவாமி நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இதுலேருந்து ஓரளவுக்கு தப்பிக்கலாம். ஆனால் ஃபுல்லாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. கேது இந்த 7th house வந்து வெரி டேஞ்சரஸ். இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஜாதகத்தில் வந்து ஒரு 5 கல்யாணம் ஆயிடுச்சு, வந்து செப்பரேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கிளைண்ட் வந்தாங்க. பார்த்தா கேது இந்த 7th house. அவங்களுக்கு ரெமடிஸ் வந்து விநாயகரை கும்பிடணும், அதே மாதிரி காலபைரவரை கும்பிடணும். அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, நீங்கள் வந்து விநாயகர் சிலை இருக்கு இல்லைங்களா, இந்த வீட்டிலலாம் பிரதிஷ்டை பண்ணி வழிபடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த கேதுவோட தாக்கம் வந்து கதிர்கள்லேருந்து நீங்கள் விடுபட்டுக்கலாம். விநாயகர் சிலை வீட்டில் பிரதிஷ்டை பண்ணிவிட்டு, ஆனால் சிலை பிரதிஷ்டை பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து அதுக்கு வந்து அபிஷேகம் நிவேதனம் அதெல்லாம் பண்ணணும். கோயிலில் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணி வச்சிடணும். காலையில் ஒரு 5 o'clock 5:30க்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சுத்தமாக நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிங்க, கொஞ்சம் பூஜை விநாயகர் அகவல் அதெல்லாம் படிச்சுட்டு முடிஞ்ச தெரிஞ்ச மந்திரத்தை படிச்சிங்க அப்படின்னாவே அவர் வந்து கண்டுக்காம விட்டுறக்கூடாது விநாயகர். ஸோ டெய்லி வந்து அவருக்கு வந்து வீட்டில் யாராவது ஒருத்தர் பண்ணிங்கனாவே அது வந்து ஓரளவுக்கு தாக்கம் குறைக்கும். அதே மாதிரி கேது பகவான் வந்து அவருக்கு அதிதேவதை காலபைரவரும் அதிதேவதை தான். ஸோ நீங்கள் வீட்டில் நாய் வளர்த்தீங்க அப்படின்னா அந்த கேதுவோட கெடுபலனை வந்து நாய் எடுத்துரும். நாய் வந்து அசுசா நினைக்காதீங்க, அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வாகனம் காலபைரவருக்கு. காலபைரவரோட வாகனம் இல்லைங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து கேதுவோட எஃபெக்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து விஷயம். பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஒருவேளை குரு பார்வை கேதுக்கு இருந்துச்சு அப்படின்னா கெடுபலன் குறையும். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம், குருவே சரணம்.